இந்த வீடியோ உங்களுக்கு கிடைத்திருக்கிறது என்றால் அது சாதாரணம் இல்லை. உங்களுக்குள் இருக்கும் அந்த பாரம், யாருக்கும் சொல்ல முடியாத அந்த வலி, முருகன் பார்த்து கொண்டிருக்கிறார். இன்னைக்கு இந்த சில நிமிடங்கள் உங்கள் மனதிற்கு அமைதி தரலாம். உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு புதிய நம்பிக்கையை கொடுக்கலாம். வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கு நாம் பேச போகும் விஷயம் மிகவும் முக்கியமானது. அதுதான் முருகன் நம்பிக்கை. இந்த உலகத்தில் மனிதன் சந்திக்கும் மிகப்பெரிய போராட்டம் வெளியில் இல்லை, உள்ளுக்குள்தான். கவலை, பயம், தோல்வி, தனிமை, எதிர்காலம் பற்றிய குழப்பம், இவை அனைத்தும் மனிதனை மெதுவாக உடைத்து விடுகிறது. பலர் வெளியில் சிரித்த முகத்துடன் இருப்பார்கள். ஆனால் உள்ளுக்குள் அவர்கள் தினமும் போராடிக் கொண்டே வாழ்கிறார்கள். யாரிடமும் சொல்ல முடியாத வலி, யாருக்கும் புரியாத மனவேதனை, தனியாக தாங்க வேண்டிய சுமை. இந்த நிலையில்தான் மனிதனுக்கு ஒரு சக்தி தேவைப்படுகிறது. அந்த சக்தி தான் நம்பிக்கை. அந்த நம்பிக்கையின் வடிவம்தான் முருகன். முருகன் வெறும் கடவுள் மட்டும் அல்ல, அவர் ஒரு தைரியம், ஒரு மன வலிமை, ஒரு உள் ஒளி, ஒரு வழிகாட்டி. முருகனை நினைக்கும்போது மனதில் ஏதோ ஒரு அமைதி பிறக்கிறது. பயம் மெதுவாக குறைகிறது. நம்பிக்கை வளர ஆரம்பிக்கிறது. இது மந்திரம் அல்ல, இது மனித மனத்தின் இயல்பு. ஒரு மனிதன் யாரையாவது உண்மையாக நம்ப ஆரம்பித்தால் அவன் மனம் தானாக வலிமையாகும். அந்த வலிமைதான் அவனை முன்னே செல்ல வைக்கிறது. அதனால்தான் பெரியவர்கள் சொன்னார்கள், முருகன் இருக்கான் என்ற ஒரு வார்த்தை எத்தனை மனிதர்களுக்கு வாழ்க்கையில் தாங்குதலாக இருந்திருக்கிறது என்று. பலர் சொல்வார்கள், என் வாழ்க்கையில் எல்லாம் உடைந்த நிலை, வேலை இல்லை, பணம் இல்லை, மன அமைதி இல்லை என்று. ஆனால் அதே மனிதன் தினமும் ஒரு நிமிடம் முருகனை நினைத்து மனதார முருகா என்று அழைக்க ஆரம்பித்தால் அவன் உள்ளே மெதுவாக மாற்றம் ஆரம்பமாகும். மாற்றம் உடனே வெளியில் தெரியாது, ஆனால் உள்ளுக்குள் அது நடக்கும். மனம் வலிமை பெறும், சிந்தனை தெளிவாகும், தீர்மானங்கள் உறுதியாகும். அந்த மாற்றம்தான் வாழ்க்கையை மெல்ல மாற்றும். ஒரு விதை விதைத்த உடனே மரம் ஆகாது. ஆனால் தினமும் நீர் ஊற்றினால் ஒரு நாள் அது பெரிய மரமாகும். அதே போல தான் நம்பிக்கை.
நீங்கள் பெரிய பூஜை செய்ய வேண்டிய அவசியமில்லை, பெரிய விரதம் இருக்க வேண்டிய அவசியமில்லை. தினமும் ஒரு நிமிடம் போதும். காலை எழுந்ததும் அல்லது இரவு தூங்கப் போகும் முன் கண்களை மூடி மனதார சொல்லுங்கள், முருகா, எனக்கு மனவலிமை கொடு, எனக்கு தெளிவு கொடு, என் பாதையை சரியாக காட்டு.
இந்த ஒரு சிறிய பழக்கம் உங்கள் மனதை மெதுவாக மாற்றும். பயம் குறையும், தைரியம் அதிகரிக்கும், எதிர்காலம் தெளிவாக தோன்றும். பலருடைய அனுபவங்கள் இதையே சொல்கின்றன. யாரோ ஒருவர் சொல்வார், முருகனை நம்ப ஆரம்பித்த பிறகு என் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் நடந்தது என்று. இது அதிசயம் அல்ல, இது நம்பிக்கையின் சக்தி, மனத்தின் சக்தி. முருகன் கையில் இருக்கும் வேல் ஒரு ஆயுதம் மட்டுமல்ல, அது அறியாமையை அழிக்கும் சின்னம், பயத்தை அகற்றும் சின்னம், மன இருளை ஒளியாக மாற்றும் சின்னம். அதனால்தான் வேலவேல் முருகா என்று சொல்லும்போது மனதில் ஒரு ஆற்றல் பிறக்கிறது. இந்த வீடியோ பார்த்த நீங்கள் இன்றிலிருந்து ஒரு சிறிய மாற்றத்தை செய்யுங்கள். தினமும் ஒரு நிமிடம் முருகனை நினையுங்கள், நல்லதை நினையுங்கள், நம்பிக்கையை வளர்த்துக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கை மெதுவாக ஆனால் நிச்சயமாக மாற ஆரம்பிக்கும். இந்த செய்தி உங்களுக்கு மன அமைதி கொடுத்திருந்தால் இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், உங்கள் நண்பர்களுடன் ஷேர் செய்யுங்கள், மற்றவர்களுக்கும் இந்த நம்பிக்கையை கொண்டு சேருங்கள். முருகன் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் எப்போதும் கிடைக்கட்டும். ஓம் சரவணபவ.